உலகத்தில் நடக்கும் ஆன்மீக திருவிழாக்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்தியாவில் நடக்கும் கும்பமேளாவில் நடந்த முக்கியமான அதிசயமான ஒரு தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது வெறும் குச்சியை விற்று நாற்பதாயிரத்துக்கும் மேல பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞரை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளும் அனுப்புறோம் என்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த மகா கும்பமேளாவில நடந்த வைரலான விஷயம் என்ன, ஒரு குச்சியை வச்சு எப்படி நாற்பதாயிரம் ரூபாய் காசை வந்து ஒரு வாரத்துல சம்பாதிக்க முடியும் அப்படின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் நடந்துட்டு இருக்க மகா கும்பமேளா பிரயாக்ராஜ் பகுதியில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ மூன்று நதிகளும் ஒன்று கூடிய கங்கை, யமுனை, சரஸ்வதி, இந்த மூன்று நதிகளும் ஒன்று கூடக்கூடிய இடத்துல நடக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளாவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாம உலகத்திலிருந்து பல கோடி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து புனித நீராடுறாங்க. ஸோ இந்த டைம்ல இந்த இடத்துல புனித நீராடினால் அவங்க வந்து மோட்சத்துக்கு போறதுக்கு உண்டான ஒரு வழியா பார்க்கப்படுது. அவங்க செய்த அனைத்து பாவங்களும் வந்து சுத்தமாக்கப்படும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் இந்த திருவிழா வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழாவா பார்க்கப்படுகின்றது. இப்படி இருக்கு நடக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளா சமீபத்துல பாத்தீங்கன்னா மோனோலிசா, இவங்களை கண்டிப்பா தெரியாதவங்களும் இருக்க முடியாது. ஸோ இந்த பேரை தெரியாதவங்களும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த கும்பமேளாவில ஒரு பெரிய வைரலான விஷயம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டால இருந்து எல்லா ஆஹ் சமூக வலைத்தளங்களும் பாத்தீங்கன்னா மோனலிசான்ற பெயரும் அந்த ஒரு நபரும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்ல உலகம் ஃபுல்லாவே அவங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம படத்துல நடிக்கக்கூடிய சான்ஸ் கூட கிடைச்சது. இதுக்கு முக்கிய காரணம் இந்த கும்பமேளாவில அவங்க அந்த ருத்ராட்ச மாலையும் பாசி மாலை மாதிரி நிறைய மாலைகளை வந்து சாமிக்கு உண்டான அனைத்து மாலைகளையும் விற்க வந்த பெண். ஆனா அவங்க சோசியல் மீடியாவால அவங்க பிரபலம் அடைஞ்சதா பார்க்கப்படுது. அதே போல அதே கும்பமேளாவில் இந்த ஒரு தனி நபர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் குச்சி, அதாவது வேப்பங்குச்சி பல்லு, நம்ம பல்லு வளர்ப்போம் இல்லைங்களா அந்த காலத்துல, சாரி நம்ம சொல்லிட்டேன், நாம யாரும் வேப்பங்குச்சியில பல்லு வளர்க்கறதே இல்லை. ஆனா அந்த மகா கும்பமேளா பாத்தீங்கன்னா அதிகப்படியான கோடிக்கணக்கான மக்கள் வந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே பேஸ்ட் இது மாதிரி எல்லா விஷயம் வந்து பார்க்க முடியுது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சாதுக்கள் வந்து அதிகமா அது மாதிரி விஷயங்களை பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ ஆஹ் இந்த வேப்பங்குச்சி தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பயன்படுத்துவாங்கன்னு பார்க்கப்படுது. சாதுக்கள் மட்டும் இல்ல, உண்மையாவே ஒரு அங்க இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களும் இந்த விஷயத்தை பயன்படுத்துவாங்கன்னு பார்க்கப்படுது. இதனால அங்க இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமீப கடந்த ஒரு வார காலமாக வேப்பங்குச்சியை மட்டும், அதாவது நம்ம எந்த ஒரு பிசினஸ் பண்ணனாலும் ஏதாச்சும் பிசினஸ் பண்ணுவோம், ஒரு திருவிழா நடக்குதுன்னா ஒரு பெரிய கடை போடுவோம், ஒரு ஸ்டால் போடுவோம், அது ஃபுட்டா இருக்கட்டும், அது விளையாட்டு பொருளாகட்டும், இல்ல பலூனா இருக்கட்டும், ஏதோ சம்திங் ஏதோ ஒரு கடையை நம்ம போடுவோம். அதுக்கு ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அந்த கடையை வைப்போம். ஒரு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் வரா மாதிரி, இல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் லாபம் வரா மாதிரி நம்ம ஒரு கடையை வந்து அங்க போடுவோம். ஸோ காசு இன்வெஸ்ட் பண்ணி நாம ஒரு தொழில் வந்து அங்க செய்வோம். ஷார்ட் டைம்ல அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் நல்ல காசு பார்க்கலாம். அது இட்லி கடையா இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா நகை கடையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல போட்டு ரொம்ப விறுவிறுப்பா நடக்கக்கூடிய அதிவேகமாக பணத்தை வந்து நம்ம ஆஹ் எடுக்க முடியும் அப்படின்ற விஷயம், லாபம் எடுக்க முடியும்ன்ற விஷயம் பார்க்கப்படுது. ஆனா இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட், அதாவது ஒரு ரூபாய் காசு கூட முதலீடே இல்லாம ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. அதாவது இந்த வேப்பங்குச்சியை மட்டும் அங்க வித்திருக்காரு. ஸோ அந்த ஒரு வார காலமா அந்த வேப்பங்குச்சியை அவர் வித்திருக்காரு. வித்தன மூலியமா கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளாக இந்த ஒரு வாரத்துல அஞ்சு நாள் அப்படி ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு அவர் வேப்பங்குச்சியை மட்டும் வித்திருக்காரு அப்படின்னு நம்ம ஆவரேஜா சொல்லிக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வித்திருக்காரு. இந்த ஒரு வாரத்துல இவ்வளவு காசு சம்பாதிச்சிருக்காரு. மேலும் நடக்க போற மீதமா உள்ள அந்த கும்பமேளா நிகழ்ச்சியில நான் முழுவதுமா கலந்துக்கிட்டு முழுவதுமா இந்த குச்சியை நான் விற்பனையில ஈடுபட்டா கிட்டத்தட்ட எனக்கு ஒண்ணுல இருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் என்னால வந்து இதுல வந்து காசு பார்க்க முடியும் அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விற்பனை வந்து அதிகமா இருக்கு, என்னால குச்சியை வந்து மக்களுக்கு கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து வியாபாரம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் சொல்லும் போது கேட்கும் போது உண்மையாவே அவரை வந்து இந்த சமூக வலைதளம்ல வந்து கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்டீங்கன்னா, சரிங்க எல்லாரும் வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும், கடை போடணும், ஸ்டால் வைக்கணும், டெக்கரேட் பண்ணணும், லைட் போடணும், இப்படி செட்டிங்லாம் பண்ணி தான் காசு சம்பாதிப்பாங்க. நீ உங்களுக்கு எப்படி இந்த குச்சியை வந்து விற்கணும்னு தோணுச்சு, இந்த குச்சியை எப்படி நீங்க விற்கணும்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இளைஞர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, உண்மையாவே ஆஹ் ஒரு வரவேற்கத்தக்க விஷயம், இப்படியே கூட வந்து பெண்கள் இருப்பாங்க அப்படின்றதுக்கு உண்மையாவே ஒரு ஆணுக்கு பின்னாடி வெற்றியின் பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு பழமொழி தமிழ்ல இருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த வடநாட்டு வடமொழியே வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய காதலி அவருடைய காதலி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பமேளா திருவிழால நீங்க வேப்பங்குச்சியா விற்க கூடாது, நீங்க வேப்பங்குச்சியை இந்த கும்பமேளா திருவிழால வித்தீங்கன்னா கண்டிப்பா அங்க வரவங்களுக்கு பல்லு வளர்க்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதனால வந்து காலையில வந்து பல் துலக்குவாங்க, துலக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வேப்பங்குச்சி இல்லாம இருக்கும். ஸோ இந்த குச்சியை நீங்க கொடுக்கும்போது எல்லாருக்கும் இது பயனுள்ளதா இருக்கும், ஆஹ் கண்டிப்பா வந்து இதை வாங்கி பயன்படுத்துவாங்க. ஸோ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த ஐடியாவை ஐடியாவா விட்டுறாம இவரும் பாத்தீங்கன்னா அவ காதலி சொன்ன அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து இவரும் அந்த வேப்பங்குச்சியை வெட்டி எடுத்துன்னு வந்து ரெடி பண்ணி கட்டை கட்டி ஆஹ் அவர் வந்து வச்சிருந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லியும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இதையே சேல்ஸ் பண்ற அவர் இருந்திருக்காரு. ஸோ இதனாலதான் அவங்க காதலி சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு இவர் ஆரம்பிச்ச அந்த வேப்பங்குச்சி விற்கிற பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல இவருக்கு ஐம்பதாயிரத்தை வந்து சம்பாரிச்சு கொடுத்துருக்கு. மேலும் நடக்க போற மீதமா இருக்கிற நிகழ்ச்சியில இவர் வித்தாருன்னா கிட்ட ஒரு லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் இவர் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தைரியமா சொல்றாரு. உண்மையாவே இது என் காதலி கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு அவர் பகிரங்கமா வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்றாரு. உண்மையாவே இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆணை வந்து வளர்ச்சியடைய வைக்க முடியும் பெண் அப்படின்றதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணமா இந்த உதாரணம் பார்க்கப்படுகின்றது. சோ இந்த கும்பமேளா நிகழ்ச்சியில ரெண்டு விஷயம் பயங்கர டாப்னு சொல்லலாம். ஒண்ணு மோனலிசா, அடுத்ததா பார்க்கப்படக்கூடியது இந்த நபர் வெறும் குச்சியை மச்சம் வச்சு குச்சியை முதலீடா வச்சு அவர் வெட்டி எடுத்துட்டு வந்தார், அவ்வளவுதானே தவிர மற்றபடி அதுக்காக எந்த ஒரு காசும் எதுவும் இவர் செலவு பண்ணல. வெறும் ஜீரோ பர்சன்ட் நான் வெட்டி தான் எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு நல்ல விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உழைப்புக்கு நாம வந்து முக்கியத்துவம் கொடுத்தா கண்டிப்பா நாம வெற்றி பெற முடியுன்றதுக்கு இந்த தனிப்பட்ட ஒரு நபர், இந்த இளைஞர் வந்து ஒரு முன் உதாரணமா நம்ம இந்தியாவுக்கே பார்க்கப்படுகின்றார். ஸோ சமீபத்துல சோசியல் மீடியால எங்க பார்த்தாலும் இந்த தலைவன் வந்து வேற லெவல்ல பண்ண இந்த தரமான சம்பவம் தான் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பதிவு நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ உழைச்சா கண்டிப்பா நமக்கு ஏத்த அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த இளைஞர் இருக்கார். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு வேப்ப குச்சை வச்சு கூட நாம பிசினஸ் பண்ணி முன்னுக்கு வர முடியுன்றத இந்த இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சு காட்டிருக்காரு. தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிட்ட போலயே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த தகவலை தெரிஞ்சு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.